ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. Abirami அந்தாதியோட 76வது பாடல் இன்று அனுபவிக்க இருக்கின்றோம். போன பாடல்ல என்ன சொன்னார்னா, abiramiயோட திருமேனி குறித்தவர் எப்பேற்பட்ட பாக்கியங்களை எல்லாம் அடைவார்னு சொன்னார். இந்த பாடல்ல என்ன சொல்றாருன்னா, அந்த பாக்கியம் மட்டும் இல்லை, இந்த உலகத்துல யாருக்கும் கிடைக்காத பெரும் பேரு அது என்னதான் சொல்றார். நம்ம பார்க்கலாம், இந்த பாடலை அனுபவிக்கலாம், அது என்ன பேரு அப்படின்னு சொல்றாருன்னு. குறித்தேன் மனத்தில் நின் கோலம் எல்லாம், நின் குறிப்பறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர்வழி, வண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ் கொன்றை வேணிப்பிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடிபுகுதும் பஞ்சபாண பைரவியே அப்படின்னு சொல்ற. குறித்தேன் மனத்தில் நின் கோலம் எல்லாம், நின் குறிப்பறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர்வழி, வண்டு கிண்டி வெறித்தேன் அவள் கொன்றை வேணிப்பிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடிபுகுதும் பஞ்சபாண பைரவியே. பஞ்சபாணங்கள் கொண்ட பைரவி, 5 மலர்கலை கணைகள் பஞ்சபாணம். என்ன சொல்றாருன்னா, அந்தகன் வரும் வழியை அடைக்குமாம். அவளுடைய திருக்கோலத்தை நான் மனசுல முழுவதுமாக வைத்து கொண்டால் அப்படின்னு சொல்றார். மரளி சொல்றார், யமன் வருகின்ற வழியை நான் அடைத்து விட்டேன், எனக்கு யம பயமே இல்லை, அவன் எனக்கு என்ன செய்வான், நல்ல வழியை காட்டி நல்லபடியா கூட்டிட்டு போவான், எனக்கு யம பயம் மரண பயமே இல்லை அப்படின்னு சொல்றார். மறித்தேன் மரளி வருகின்ற நேர் வழி அப்படின்னு சொல்லிட்டார். நம்ம எதை இங்கே உள்ள பொருட்கள் பணம் நிறைய இருந்ததுன்னா நம்ம என்னெல்லாம் நம்மளுக்கு பொருள் வேணுமோ அதெல்லாம் வாங்கி அனுபவிக்கலாம் இல்லையா? அதுவும் நிலைத்து நிற்கக்கூடிய பொருளாக வாங்கினா நிலைத்து பயன் தரும். கையில் ரூபாய் இருக்குன்னா ஒரு வீடு வாங்கி போட்டா, ஒரு கார் வாங்கினா, இல்லை ஒரு சொத்து வாங்கினா அப்படின்னா அது வந்து நிலைச்சிருக்கும். அது இல்லாமல் 10,000 ரூபாய் என் கையில் இருக்குன்னா அதுக்கு திங்கிற சாமானாக வாங்கி போட்டால் தின்னே தீட்டு அழிச்சிருவோம். இதை விட இந்த மாதிரி நிரந்தரமான வைப்பு சொத்தாக வச்சோம்னா நிறைய பயன் தரும் இல்லையா? அதை மாதிரி அம்பாளோட ஒப்பற்ற தியானம்ங்கிற வைப்பு நிதி நமக்கு வச்சுக்கணும். அந்த தியானம் இருந்ததுனால் எந்த பொருட்கள் வேணாலும் கிடைக்கும்.
ஆனால் இவர் என்ன சொல்றார்? கிடைத்தற்கரிய, எவருக்கும் கிடைத்தற்கரிய ஒரு பொருள் என்ன சொல்றார்? மரண உபாதை, அதையிலிருந்து தப்பித்து மரணத்தையே எதிர்கொண்டு, பாரதியார் சொன்னார் இல்லையா, காலனை வந்து காலா வாரா சற்றே அப்படின்னு சொல்ற மாதிரி, அப்படி மரண பயமின்றி வாழும் உயர்ந்த நிலையை கொடுக்கக்கூடியவளா. அப்போ எப்படி அந்த தியானம் பண்ணணும்? அந்த தியான நிலை நம்ம பண்ண பண்ண பண்ணதான் நமக்கு இதெல்லாம் சித்திக்கும். அதனால தான் என்ன சொல்றார், எப்படி தியானம் பண்ணணுங்கிறார், குறித்தேன் மனத்தில் நின் கோலம் எல்லாம் அப்படின்னு சொல்றார். அப்போ abirami பட்டர் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு அழகா சொல்றார், ஒவ்வொரு பாடல் நம்ம அனுபவிச்சு வந்துட்டே இருக்கோம். இதுல குறித்தேன் அப்படிங்கிற சொல்ல சொல்றார். அப்படின்னா abhirami ய அவர் எப்படி மனசுக்குள்ள வச்சுட்டு இருக்கார். குறித்தல் அப்படின்னா ஒன்றையே உறுதியாக பற்றி கொள்வது, மற்றவற்றில் மனதை ஈடுபட செய்யாது இருத்தல் அப்படிங்கிற ஒரு பொருள்ல தான் அந்த வார்த்தை ரொம்ப அழகா குறித்தேன் அப்படிங்கிறது சொல்ற. இது நம்மளால முடியுமா? மனச ஒரு இதுல இருந்து நிலைப்படுத்தி தியானம் பண்ணணும். நமக்கு இப்படி கண்ணை மூடிண்டா காதை கேட்டா எங்கெல்லாமோ என்னெல்லாமோ சத்தங்கள்லாம் இழுத்து அந்த ஒரு நிலைப்பாடு மனசை அடக்கிறதுங்கிறதே நம்மளுக்கு சித்திக்க மாட்டேங்கிறது. ஏதோ ஒன்றை மட்டும் மனசுல வச்சுப்போம் அப்படின்னு மற்றதெல்லாம் வேண்டான்னு நினைக்க முடியறதா? எதுனால அதை பார்த்தா அது வேணும் தோன்றது, இதை பார்த்தா இது வேணும் தோன்றது. மனசுல ஒன்று போய் ஒன்று வாங்கியாச்சுன்னா அடுத்தது ஆசை வந்துடுறது. அது கிடச்சிட்டேன்னு இருக்கிறதுல அடுத்ததுல ஒரு அதை மனசுல நினைக்கிறது, அதை கிடைக்கிற வரைக்கும் அதையே நினைச்சிட்டு இருக்கோம். அது கிடைச்சாச்சுன்னா அடுத்தது, இப்படி தான். அப்போ ஒன்றை நினைத்து கிடைச்சிருக்குன்னா அதை மற்றதை மறந்துருக்க முடியறதா? முடியலை நம்மளால. ஆனால் அதற்கு எந்த நிலை? அருணகிரியார முருகன் சொன்னார், சும்மா இரு மனமே அப்படின்னு சொன்னார். அந்த சும்மா இருத்தல்ங்கிறது எப்பேற்பட்ட இது, அது யாருக்கு முடியும்? உண்மையிலேயே ஞானம், அந்த ஞானம்ங்கிறது வரணும் நம்மளுக்கு. இந்நிலை எப்ப சாத்தியமாகும் அப்படின்னா, ஒரு பொருள் மேல நம்மளுக்கு உண்மையான அன்பு, அது கிடைச்சிருத்துனா போறோம், அது மேலேயே தான், வேற ஒன்றுத்துலேயும் மனம் நாட்டம் போகாது. அதை மாதிரி தான் ராமன் எப்படி இருந்தார்? ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல் அப்படின்னு வாழ்ந்து காட்டினார் ராமன். காரைக்கால் அம்மையார் வந்து திருவந்தாதியில சொல்லியிருப்பார், பிறந்து மொழி பயின்ற பின்னெல்லாம் காதல் சிறந்து நின் சேவடியே சேர்ந்தேன், ஒன்றே நினைத்திருந்தேன், ஒன்றே துணிந்து ஒழிந்தேன், ஒன்றே என் உள்ளத்தில் உள்ளடைத்தேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ குறித்தல் அப்படின்னா என்னைக்கும் அப்படியே மறக்காம மனசுல நிலை நிறுத்தி வைக்கிறது தான்.
நமக்கு சில இதெல்லாம் வந்து மறக்கவே மறக்காது, எப்பவோ நடந்துதான் இருக்கும். ஆனால் அதெல்லாம் மறக்காம நம்ம மனசுல இன்னைக்கு எனக்கு நினைச்சாலும் பசுமையா ஞாபகம் இருக்குன்னு சொல்லுவோம் சில நிகழ்ச்சிகளை. ஏன்னா அந்த மனசு அந்த நிகழ்ச்சி நடக்கும்போது நம்ம மனசு அதுல ரொம்ப ஈடுபாட்டோட ஒன்றி இருக்கும். அதுதான் காரணம். எப்படியோ ஏதோ ஒரு இதில் நம்ம இது பண்ணிட்டா அன்னைக்கு அந்த இதில் அப்படி பண்ணினா அப்படின்னு நம்ம நினைச்சு சொல்லுவோம். அப்போ நாம் மனசுல அதை மட்டும் அப்படியே குறிச்சு வச்சுட்டு இருக்கோம். அதனால தான் நம்ம வந்து சில இதில் வந்து முக்கியமானவற்றை குறிப்பெடுத்து நம்ம சொல்லுவோம். அதனால தான் குறிப்பெடுக்கிறதுங்கிறது ஒன்று. எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்க முடியாதுன்னா ஏதாவது குறிப்பெடுத்துக்கோ, முக்கியமானதை மட்டும் குறிப்பெடுத்துக்கோ அப்படிம்பா. ஏன்னா எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்காட்டாலும் முக்கியமானதையாவது குறிப்பெடுத்துக்கணும்ட்டு அதான் குறித்தல் அப்படின்னு திடமான தியானத்தை சொல்ற. ஏன்னா இதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்லலாம். துரோணர் வில்வித்தை கற்றுக் கொடுக்குறார் பாண்டவர்களுக்கு, கௌரவர்களுக்கு. ஒரு மரத்தை காட்டி வில்வித்தையை சோதிக்கிறார். என்ன தெரியுறது என்ன தெரியுறது ஒவ்வொருத்தையா கேட்குறார். ஒவ்வொருத்தர் இலை தெரியுறது, அது தெரியுறது, ஒரு பறவை மட்டும் தெரியறதான்னு பார்க்குறார். யார்கிட்டேருந்து அது இது இல்லை. அர்ஜுனன்ட்ட கேட்குறார், அந்த பறவை அதோட இது மட்டும்தான் தெரியறது, எனக்கு வேற ஒன்றுமே தெரியலம்பா. இப்போ அடி பானத்தைன்னா நேராக போய் அடிச்சிடும். அப்போது மனசுல ஒன்று தான் நம்மளுக்கு. மற்ற ஒவ்வொருத்தர் மரம் தெரியறது, இலை தெரியறது, பூ தெரியறது, கிளை தெரியறதும்பா, அதெல்லாம் இல்லை. அப்போது அர்ஜுனன் எதுவுமே தெரியல, கிளியோட அந்த பறவையோட கழுத்தோட பகுதி மட்டும்தான் தெரியறதுன்னு சொன்னோடனே அவனால் அதை குறி வைத்து அடிக்க முடிஞ்சுது. அப்போ மனசுக்குள்ள எல்லாவற்றையும் வச்சுட்டோம்னா அந்த தியானம்ங்கிறது நிறைவேறவே நிறைவேறாது. நமக்கு ஏதாவது ஒரு குறிக்கோள் எது உயர்ந்ததோ அதை மட்டும் மனசுக்குள்ள அப்படியே குறித்து வைத்துக் கொள்ளணும். அதே மாதிரி தான் நம்மளுடைய மனசை உலக விஷயங்கள்ல செல்ல மாட்டாம தியானத்தினால தடை பண்ணி அப்படியே பகவான் கிட்டக்கையே கொண்டு செலுத்தணும். இதைத்தான் மனதில் குறித்தல் அப்படின்னு சொல்றார். அதனால நம்ம மனசுல எது வேணா நினைப்பு வரும் இல்லையா, எதையும் செய்யலாம், எது வேணா கண்ணுக்கு தெரியும். ஆனா நம்ம என்ன பண்ணணும், கண்ணு கடவுளை பார்த்து அதை மனசுக்குள்ள கொண்டு வந்து அதை தியானம் பண்ணணும். அதனால தான் மனசுக்கு எட்டாத இறைவனை மாறா தியானத்தினால நம்மளால காண முடியும் அப்படின்னு சொல்றார். என்ன, நம்மால அடக்க முடியாம இருக்கக்கூடியதை என்ன பண்ணணும், அதை அடக்க தெரிந்தவரிடம் அதோட இதை கொடுத்துடணும். யாரு சொன்னார்? இவர் சொன்னார். நம்ம சிவானந்த லகரியில, என் மனசு ஒரு குரங்கு, நீ அதோட இதை கட்டி நீ வச்சுக்கோ லகான, நீ ஆட்டி வை என் மனசை, அது எங்கிட்ட கொடுத்துட்டேன்னா நான் சொல்றபடி ஆட, அது என்னை இஷ்டத்துக்கு ஆட்டி வச்சிரும், நீ இருந்து அதை ஆட்டி வை அப்படின்னு சொல்லுவார். அதை மாதிரி எது யாரால முடியுமோ, மாட்டை மேய்க்கிறதுக்கு ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணி மாட்டை மேய்க்க சொல்கிறோம். அதே மாதிரி தான் நம்மளை மேய்க்கிறவ வந்து இறைவனாக இருக்கணும் நம்மளுக்கு.
அதைத்தான் வேணும். அப்ப எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் கூட abirami பட்டருக்கு அன்னை abirami தான் முக்கியம். அதை ஏற்றுக்கொண்டு மனசுல அதையே வைத்து தியானம் பண்ணினார் அவர். அதனால தான் அவருக்கு அந்த இதெல்லாம் சித்தித்தது. குறித்தேன் மனத்தில் நின் கோலமல்லால் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அடுத்தது குறிப்பறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர்வழி. இதான் அம்பாளை மனசுல வச்சாச்சுன்னா என்ன பயன், அதனால எனக்கு என்ன கிடைச்சதுன்னு சொல்ற. நம்மளுக்கு அச்சமே இல்லைங்கிற, எனக்கு அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழ்ந்து விட்ட போதிலும்னு பாரதியார் பாடுற மாதிரி நம்மளுக்கு அச்சம் இல்லைன்னு எப்படி வரும்? அச்சப்பட நாம ஏதாவது ஒன்று பார்த்தாச்சுன்னா போகிறோம். எங்கேயாவது கொஞ்சம் போகும்போது கயரை பார்த்தாச்சுன்னா பாம்பு மாதிரி தோணும். அதையே பாம்பு நினச்சிட்டு மனசு உடனே பயப்பட ஆரம்பிச்சிடும். ஏதாவது ஒரு இடத்துல இருட்டை கண்டா பூதம் இருக்கிற மாதிரி. அப்போது ஏதாவது ஒன்று நமக்கு ஒரு சின்ன ஒரு இதுனாலும் மனசுக்குள்ள ஒரு பயம் வந்துடுறது எதுனாலும். அப்போ அச்சப்பட வேண்டுவதற்கு அச்சப்படணும், அச்சப்பட வேண்டாததற்கு அச்சப்படுவது அறிவீனம் அப்படிங்கிற. அதனால தான் எதுவுமே வந்து அச்சப்படணும்னா படணும், அதுக்கு அச்சப்படணும். அச்சப்படாமல் இருக்கிறதுக்கு வேண்டவே வேண்டாம். ஏன்னா இதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரண கதை மாதிரினா, கிருஷ்ணதேவராயர் ஒரு சமயம் ஒரு சபையை கூட்டி ஒரு அறிவு பண்ணுறாராம். ஒரு ஆட்டையும் அதற்காக உணவையும் நான் 48 நாட்கள் தரேன். அந்த உணவை அந்த ஆட்டுக்கு கொடுத்துட்டு அந்த முடிவு நாளில் ஆட்டின் எடை கூடாமல் குறையாமல் முதல் நாள் இருந்த மாதிரியே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாராம். நிச்சயமாக உணவு தீனி கொடுத்தா ஆடு கொழுக்குமா கொழுக்காதா? அதனால யாரும் அவளுக்கு 1000 பொன் தரையினாலும் யாருமே முன்னால் வரலையாம். ஆனால் தெனாலிராமன் மட்டும் நான் அப்படி பண்ணுறேன் அப்படின்னாராம். உடனே அரசர் வந்து அவன்கிட்ட ஆட்டையும் கொடுத்து ரூபாயும் உணவையும் கொடுக்குறார். முடிவு நாளில் பார்த்தோம்னா ஆட்டோட எடை முதல் நாளில் என்ன கொடுத்தாரோ அதே எடை இருந்துதான். இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு கேட்டாராம். அரசருக்கு ஆச்சரியம். உடனே தெனாலிராமன் என்ன சொல்கிறான், இந்த ஆடு இருந்தது, அதுக்கு முன்னால் ஒரு கூண்டில் புலியை அடைச்சி வச்சுட்டேன். ஆடு புலியை பார்த்து தினம் தினம் அப்படியே பயந்து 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 சாப்பிட்டதான். அதனால அதுக்கு உடம்புல உணவு ஒட்டவே இல்லையாம். அதனால அஞ்சு சாப்பிட்டது, பயப்பட்டு பயப்பட்டு சாப்பிட்டதுனால எடை கூடவும் இல்லையா குறையவும் இல்லையாம். அது மாதிரி தான் நம்ம மனசுக்குள்ள யம பயம். நாம் பிறந்தாச்சுன்னா ஒரு நாள் இறக்க போகிறோம், அது உறுதி. அப்போ என்னைக்கு யமன் வந்துடுவானோ, எப்படி வருவானோ, நம்ம என்ன செய்வோமோன்ட்டு ஒரு பயம் எல்லாருக்குமே. யாருக்குமே ஒரு அச்சம் வந்துடுறது. எல்லாரும் அச்சப்படுற, பெரிய பெரிய மகான்களே அச்சப்பட்டிருக்கும் போது நாமெல்லாம் என்ன மாத்திரம் இல்லையா? அப்போ இந்த அந்தகன் யமனுடைய பயத்தை அம்பாளோட தியானத்தினால நம்மளால தைரியமா எதிர்க்க முடியும் அப்படின்னு அவர் வந்து தைரியம் ஊட்டுறார் நம்மளுக்கு abirami பட்டர்.
நம்மளுக்கு எத்தனையோ அச்சம் இருக்கு, அந்த அச்சத்தை எல்லாம் அம்பாளோட தியானம் வந்து துரத்திடும் அப்படிங்கிறார். நம்மளுக்கு பிறப்பு தெரியறது, ஆனா இறக்குற நாள் தெரியுமா? ஆனா பிறந்தாச்சுன்னா இறக்க போறது ஒரு நாள் உறுதி. அப்போ நம்மளுக்கு என்னெல்லாம் வருது இறப்புக்கு முன்னால? வயசாகுது, நரை திரை மூப்பு எல்லாம் வந்துடுறது. ஆனா நமக்கு வந்து நாம தான் அதை உணர்றது இல்லை. என்னமோ நம்ம இதெல்லாம் வந்தா கூட சாஸ்வதமா இருக்க போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம வந்துட்டு. அதனால தான் சிவஞான சித்தியார் என்ன சொல்லுவார், கருவினில் அழிவதாயும் கழிந்திடாது அழிவதாயும் பரிணமித்து அழிவதாயும் பாலனாய் அழிவதாயும் தருணனாய் அழிவதாயும் தான் நரைத்து அழிவதாயும் உருவமே அழிவேயானால் உள்ள போதே பார் உய்ய அப்படின்னு சொல்லுவார். அப்படி இப்படிப்பட்ட தவிர்க்க முடியாத மரணத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு மார்க்கம் என்னன்னா அம்பாளை இடைவிடாமல் தியானிக்கிறதுனால முடியும் அப்படின்னு சொல்றார். நாம என்ன பண்றோம், இப்போ கொரோனா வந்தது, உடனே எல்லாரும் அந்த ஊசி போட்டுங்கோ இந்த ஊசி போட்டுங்கோ பூஸ்டர் டோஸ் போட்டுங்கோ அப்படின்னு சொல்லி எல்லாம் இது பண்றா. ஆனாலும் கூட நோய் வந்து அது வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம ஊசி போட்டு தடுத்துக்கிறோம். ஆனால் மரணம் வரப்போவது அது தெரியறது, ஆனாலும் கூட நம்மளுக்கு அதை பற்றிலாம் இல்லை, இப்போதைக்கு அதை பற்றியே இது கிடையாது. அதனால் பிறந்தோடனே இறக்க போகிறோங்கிறது தெரியும். அப்போது இந்த மரணம் வந்து அது எப்படி அதை தவிர்க்கிறதுக்கு வழின்னா, பட்டினத்தடிகள் சொல்கிற மாதிரி பிறவாதிருக்க வரம் தரல் வேண்டும், பிறந்து விட்டால் மண்மேல் இரவாதிருக்க மருந்து உண்டுகான். இது எப்படியோ அறமார் புகழ் தில்லை அம்பலவாணர் அடிக்கமலம் மறவாதிரு மனமே அதுக்கான் நன் மருந்து உனக்கே அப்படின்னு சொல்றார். அப்போ மரண காலத்துல யார் பகவானோட உருவ தியானம் பண்றானோ அவனுக்கு வந்து அவர்கிட்டக்கே போய் அடையக்கூடிய தன்மை கிடைக்குமா. இதுல சந்தேகமே வேண்டாம்னு பகவத்கீதையில கூட பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அந்த காலே ச மாமேவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யப்ரயாதி ச மத்பாவம் யாதி நாஸ் யத்ர சம்சயக அப்படின்னு சொல்றார். இதுல சந்தேகமே வேண்டாம் அப்படின்னு சொல்றார் அவர் வந்துட்டு. யார் என்னுடைய உருவை தியானம் செய்கின்றானோ அவன் என்னையே வந்தடைகின்றான். மரண காலத்தில் எவன் என்னை என் உருவை தியானம் செய்கின்றானோ அப்படின்னு சொல்றார். ஞானசம்பந்தர் என்ன சொன்ன திருவையாறுல தேவாரத்துல சொல்லியிருக்கார். புலனைந்தும் பொறி கலங்கி நெறிமயங்கி அறிவழிந்திட்டு ஐமேல் உந்தி அலமந்த போதாக அஞ்சேல் என அருள் செய்வான் அமரும் கோவில் அப்படின்னு சொல்றார். இப்படி எல்லாரும் சொல்லியிருக்க. தொண்டரடிப்பொடி ஆழ்வார் காவலில் புலனை வைத்து கலிதன்னை கடக்க பாய்ந்து நாவலிட்டு உழிதருகின்றோம் நமன் தமர் தலைகள் மீதேன்னு சொல்றார். இப்படி காலமெல்லாம் அம்பாளோட ஸ்மரணை இருக்கும்போது காலனுடைய பயத்தை நம்மளால தவிர்க்க முடியும்னு சொல்றார். அதனால தான் அன்னை அபிராமியோட எழில் உருவ உள்ளத்துல வச்சு மரணத்தை விரும்பும் போது அழைத்து கொள்ளும் திறனும், மரண பயமின்றி மரணத்தை வரவேற்கும் திறனும், யமபடர்களுடைய காவலர்கள் அவர்கள் வந்து நம்மளை இழுத்து அல்லலுற்று அந்தகன் ஊர் செல்லாமல் அம்பாளுடைய பரிவாரங்களால் அன்போடு நம்ம அழைத்து செல்வாளாம் அப்படின்னு சொல்றார் அவர் வந்துட்டு. இப்போ அடுத்தது வண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ் கொன்றை வேணிப்பிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடிபுகுதும் பஞ்சபாண பைரவியே அப்படின்னு சொல்றார். அப்போ இப்படிப்பட்ட ஆற்றல் அம்பாளோட இவ வந்து கூட்டின்னு போற அந்த ஆற்றல் அவர்களுடைய அடியவர்களுக்கு கிட்ட காரணம் காலனை காலால் உதைத்த காலகாலனுடைய சரீரத்தோட இடப்பாகத்தை அம்பாள் வச்சுட்டு இருக்கா. எப்படி பண்ணாலாம், வலிய கவர்ந்து குடி புகுந்த 5 மலர் அம்புகளை கையில் தரித்திருக்கும் பைரவியோட பலத்தினால தான் அப்படின்னு சொல்றார். ஏன்னா சிவன் வந்து கொன்றை மலரை தலையில சூடிட்டு இருக்கார் இல்லையா? அதான் வண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ் கொன்றை வேணிப்பிடான்னு. அந்த கொன்றை மலர் பிரணவாகார புஷ்பம் சொல்வா. அது வண்டுகளை வந்து அப்படியே மயங்கக்கூடியதாக மண்டுகளாக செய்யக்கூடிய அழகிய வண்ணம். அது அப்படியே கவர்ந்து இழுக்கக்கூடியதான், பொங்கி ததும்பக்கூடிய மதுவினை கொண்டதாக இருக்கின்றதான். வண்டுகள் என்ன பண்ணுமா, கொன்றை மலரினை கிண்டி தேனை உண்டு மகிழ்கின்றனங்கிறதை அழகா சொல்றார். வண்டு கிண்டி வெறி தேன் அவிழ் கொன்றை வேணிப்பிரான் அப்படின்னு சொல்றார். ஏன்னா வண்டு கிண்டி பாடும் சோலை வலிவலம் மேயவனேன்னு திருவலிவம் தேவாரத்துல ஞான சம்பந்தம் கூட சொல்லியிருக்கார். வெறி அப்படின்னா மனம் அப்படின்னு சொல்லலாம், இயற்கை மனம் அப்படின்னு சொல்லலாம். திருக்குறள்ல கூட முறிமேனி முத்தம் முறுவல் வெறி நாற்றம் வேல் உண்கண் வேய்ந்தோள் அவக்கு அப்படின்னு சொல்றார். மன்றில் யார் இவர்? சிவபெருமான் மன்றில் ஆடக்கூடியவர் இறைவன். அவருக்கு கொன்றை மலர் மேல ரொம்ப ஆசை. ஆடினாய் நறு நெய்யோடு பால் தயிர் அந்தணர் பிரியாத சிற்றம்பலம் நாடினாய் இடமாய் நரும் கொன்றை நயந்தவனேன்னு சம்பந்தர் சொன்னார். மணிவாசகர் அன்னை பத்தில கொன்றை மதியமும் கூவிளம் மத்தமும்னு சொல்றார். வண்டு கிண்டி அப்படின்னு சொல்றதுக்கு என்னன்னா, இது எதுக்காண்டி சொல்லலாம்னா, இது ஒரு கதை எல்லாருக்கும் தெரியும். பிரிங்கி அவர் வந்து முனிவர், ஒரு முனிவர். பிரிங்கினாலே வண்டு, நம்ம நிறைய இதில் அனுபவிச்சிருக்கோம் அதை. அவருக்கு சிவபெருமான் மேல ரொம்ப ஆசை, அன்பு.
அப்போ அவர் என்ன பண்றார், அம்பாளோட சிவபெருமான் இருக்கும்போது சிவபெருமானை மட்டும் வலம் வராராம், அம்பாளை விட்டுட்டு. இது அம்பாளுக்கு உடனே அம்பாள் என்ன பண்றா, சிவபெருமானோட உடலோட உடலா ஒட்டிக்கிறாராம். அப்போ கூட பிருங்கி முனிவர் என்ன பண்றாரா, வண்டு உருவெடுத்து சிறிய அந்த இடைவெளி இருக்கும் இல்லையா, அது வழியாக தொலைத்து கொண்டு வந்தாராம். உடனே அம்பாள் கொஞ்சம் கூட இடைவெளி இல்லாமல் உடலோடு உடலாக ஐக்கியமாறாராம். இப்படிப்பட்ட அந்த நிகழ்வை உண்டாக்கியதுனால பிருங்கி முனிவர் கிண்டி துளைத்த போது சிறிதும் இடைவெளி தராது எப்படி தானே வலிய வாமபாகத்தை பெற்றவள் அப்படிங்கிறதுனால தான் வண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ் கொன்றை வேணிப்பிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடிபுகுதும் பஞ்சபான பைரவி அப்படிங்கிறார். இப்படிப்பட்டவள் அம்பாள். 5 மலர் அம்புகள் கையில, அதனால பைரவி அப்படின்னு சொல்றார். பயத்தையே இல்லாமல், நம்ம பைரவரை பத்தி பார்த்தோம், பயத்தையே இல்லாமல் செய்யக்கூடியவர், அவருடைய பத்தினியாக பயத்துக்கு பயத்தை உண்டாக்கக்கூடியவளாக இருக்கக்கூடியவள் அம்பாள் பைரவி. அப்போ இப்படிப்பட்ட பைரவி எனக்கு துணை இருக்கும்போது எனக்கு எப்படி யம பயம் வரும், அது என்னை என்ன செய்யும் அப்படிங்கிறார் abirami பட்டர். அதனால தான் இங்கே அந்த வார்த்தை பிரயோகம் பைரவி அப்படின்னு சொல்றார். பயத்துக்கே பயத்தை கொடுக்கக்கூடியவளா பைரவி. அதனால சிவபெருமானுடைய இடபாகத்தை பறித்து பெற்ற நிகழ்வு இதை நம்ம மூக பஞ்சசதி ஸ்துதி சதகத்துல அனுபவிச்சிருக்கோம். நாம வந்துட்டு நெற்றிக்கண்ணால் மன்மதனை எரித்து அழித்த சிவபெருமானுடைய நம்ம இதை பார்த்துருக்கோம். திருட விரதத்தையே தன்னுடைய பேரழகால உலகம் பழிக்கும்படி செய்து மனதை கலங்கச் செய்து அவருடைய இடப்பாகத்தை வலிய ஆட்கொண்டு ஆட்சி புரியும் அன்னை காமாட்சியே அப்படின்னு சொல்லுவார். கனசியாமான் காமாந்தக மகிஷி காமாட்சி மதுரான் திரிசான் பாதானேதான் அமிர்த ஜலசி தான் அனுபவான் பவோத்பாதே பீதே மகி விதரநாதே திருடபவன் மனசோகே மூகே ஹிமகிரி பதாகே கருணையான்னு சொல்லுவார். என்ன சொல்லுவார்? சிவனுடைய ராணி அன்னை இமானுடைய வம்ச கொடி ஹிமகிரி பதாகே அப்படிங்கிறார். உன்னுடைய கருமேகம் போன்ற கரிய நிறம் இனிமை அமுதம் போன்ற தயை நிறைந்த கடாட்சத்தை அடியேன் மீது நீ கொஞ்சம் கருணை பொழிந்து காட்டினாயனால் இந்த சம்சார தாபங்களில் இருந்து இந்த ஊமையான மூகன் மீது கருணை கொண்டு நீ அதை காட்டி எனக்கு அருள் செய்யணும் அப்படிங்கிறார். ஹிமகிரி பதாகே கருணையான்னு சொல்றார். அப்படிப்பட்டவளான அம்பாளை நாமும் சோஸ்திரம் பண்ணி உன்னுடைய கருணா கடாட்சத்தை எங்களுக்கும் கொஞ்சம் காட்டுமா அப்படின்னு அவள்கிட்ட வேண்டி பணிஞ்சு போவோம். நம்ம வந்துட்டு அம்பாள் நம்மளுக்கு நிச்சயமாக கொடுப்பாங்கிற எல்லா விதமான பயத்தையும் தூரம் நீக்குவாள் அப்படின்னு அழகாக சொல்கிறார். ஏன்னா யமன் பயத்தை நீக்கக்கூடியவள், பயத்திற்கே பயத்தை உண்டாக்கக்கூடிய பைரவின்னு சொல்லிட்டார். அதனால இந்த அபிராமியை 15 நாமளும் பயத்தை எல்லாம் போக்கி நல்ல முறையில் இங்கே வாழறதுக்கு நம்மளுக்கு அவள் அருள் பண்ணுவாள்ங்கிறது நிச்சயம் அப்படிங்கிறார். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. அபிராமி அன்னைக்கு ஜெய். அபிராமி அன்னை திருவடிகளே சரணம் சரணம்.